அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவயே ஸ்ரீ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அற்ப சிவேஸ்.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நம நம. எல்லா உயிர்களும் பெற்று வாழ்க. கருமலை தவறாது வைக்கட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருள் கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுவடை தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவிடாத அருள் புரிய வேண்டுகிறேன். ஓம் முருகா அர்ப்பணம், ஓம் குகா அர்ப்பணம், ஓம் அரங்கா அர்ப்பணம். ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக தக்காளி சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, ஊறுகாய் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் கார்த்திகேயன் ஐயா, டாக்டர் அனிதாமா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் கார்த்திகேயன் சார், அவசர சிகிச்சை பிரிவு, திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் காலஞ்சென்ற பி ஏ ராஜப்பன் ஐயா அவர்களின் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகள் செண்பக பிரியா அவர்கள் குடும்பத்தார்கள், ஊர் சாத்தூர். காலஞ்சென்ற பி ஏ ராஜப்பன் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகள் செண்ப செண்பக பிரியா குடும்பத்தார்கள், அவங்க ஊர் சாத்தூர். மற்றும் அரவிந்த் விக்ரம் காயத்ரி தம்பதியர்கள் கன்னடால இருக்காங்க. வளைகாப்பு நடந்திருக்கு. தாயும் சேயும் குழந்தையும் நல்லபடியா சுகப்பிரசவம் ஆகணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். அரவிந்த் விக்ரம் காயத்ரி தம்பதியர்கள் கன்னடா, வளைகாப்பு நடந்து தாயும் சேயும் நல்லா இருக்கிறாங்க. பிரசவம் சுகப்பிரசவம் ஆகணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். தாயும் சேயும் நலமா இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மற்றும் சாமிநாதன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் கணேசன் ஐயா குடும்பத்தார்கள் கோபாலசமுத்திரம் மற்றும் மாரியப்பன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் தச்சநல்லூர் விவசாய உணவகம், ஸ்ரீதர் ஐயா குடும்பத்தார்கள் குறுக்குத்துறை மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகனம் இருக்கிறது யோசை குழம்பசன. இன்றைய அன்னதான உபயதாரர் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரிய வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்க மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுக்கின்ற இடத்துல ஐக்ரோண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர் நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. முருகா வெளியே வாங்கம்மா.
அம்மா வாங்க, அம்மா பாட்டிம்மா வாங்க.
அவங்கள முன்ன விடு, நான் அவங்கள முன்ன விடு.
Shri Agathiyar sanmaraga sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி திருச்சி துறையூர் ஓங்காரக்குடிலேருந்து கொடுக்குறாங்க. வாங்கிடுங்கம்மா. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. பக்கத்து பட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க. முடியாதவங்க பாத்திரம் கொடுத்தா வாங்கிட்டு வாங்க. தெரியாதவங்ககிட்ட சொல்லுங்க. மூலிகை கஞ்சி இருக்கு, வெள்ளைப்பூண்டு சீரகம் இஞ்சி மிளகு சுக்கு திப்பிலி போட்டு வாங்கிடுங்க. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக தக்காளி சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, ஊறுகாய், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கேற்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸில். மற்றும் டாக்டர் கார்த்திகேயன் ஐயா டாக்டர் அனிதாம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் டாக்டர் கார்த்திகேயன் சார் மயக்க கார்த்திகேயன் சார் அவசர சிகிச்சை பிரிவு திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் காலஞ்சென்ற பி ஏ பி ஏ ராஜப்பன் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறுன்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகள் செண்பக பிரியா அவர்கள் குடும்பத்தார்கள் ஊர் சாத்தூர். மற்றும் அரவிந்த் விக்ரம் காயத்ரி தம்பதியர்கள் கனடா. அவங்க வளகாப்பு நடந்திருக்கு. அவங்களுக்கு சுகப்பிரசவம் ஆகணும், தாய் சேய் நலமா இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மற்றும் சாமிநாதன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் மாரியப்பன் ஐயா குடும்பத்தார்கள் தச்சநல்லூர் விவசாய உணவகம் மற்றும் ஸ்ரீதர் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் குறுக்குத்துறை. இன்றைய அன்னதான உபயதாரர் அனைவருக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டு வரை வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. நீங்கள் ஆஸ்பத்திரியில் என்னம்மா வரீங்க? யாரை சேர்த்துருக்கு? ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுகம்
அம்மா ஊறுகாய் இருக்குது, வாங்கிக்கோங்க. அங்கே மூலிகை கஞ்சி இருக்குது.
ஸ்டூடெண்ட்டு.